அங்கே ஒரு இடத்தில் கூட Congress வர வாய்ப்பில்லை.
பிரதமருடைய பிரச்சாரம் வந்து பெண்கள் தாலியிலிருந்து இப்போ எரும மாடு வரைக்கும் வந்திருக்கு. இது உங்க கருத்து?
பிரதமர் மோடி அவர்கள் அண்மை நாட்களாக அவர் பேசி வருகிற கருத்துக்கள்
Taste Daily. Taste the Daily.
Congress மற்றும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்கிற அச்சத்தில் இருக்கிறார். அதை அவர் அவ்வப்போது வெளிப்படுத்துகிறார். அதற்கான சான்றுகளாகத்தான் அவருடைய உரைகள் அமைந்திருக்கின்றன. அவருடைய நிலையை மறந்து, பொறு பொறுப்பை மறந்து மிகவும் கீழிறங்கி போய் அவருடைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். குறிப்பாக தாலியை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்ற அளவுக்கு அவர் பேசுவது அவருடைய பொறுப்புக்கு அழகல்ல. அது அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துவதாகவே கருதுகிறோம்.
தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு லெட்டர் அனுப்பாம நட்டாவுக்கு அனுப்பியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க?
தொடக்கத்திலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறைகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையாக உள்ளது. இந்த பிரச்சனையில் யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவருக்கு விளக்கம் கேட்டு அறிக்கையை அனுப்ப வேண்டும். அப்படி பிரதமருக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் ஆணையம் அதற்கு மாறாக திரு நட்டா அவர்களுக்கு அனுப்பியது ஏன் என்று விளங்கவில்லை. தேர்தல் ஆணையத்தின் இந்த அணுகுமுறை ஒரு சார்பாக இருக்கிறது அல்லது ஆளுங்கட்சிக்கு சாதகமான அணுகுமுறையாக இருக்கிறது. பிரதமரை விளக்கம் கேட்பதற்கு கூட தேர்தல் ஆணையம் அஞ்சுகிறது என்பதை இது உறுதிப்படுத்து உறுதிப்படுத்துகிறது.
நான் இன்னைக்கு தேர்தல் இருக்கு, இதுல தேர்தல் ஆணையம் சரியா செயல்படணும்னு நினைக்கிறீங்களா? தொடர்ந்து
சரியாக செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நான் ஒன்பதாம் தேதி ஆந்திராவிலே நெல்லூர் தொகுதியில் Congress வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். எங்கள் வேட்பாளர்கள் ஆந்திராவிலும் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் போட்டியிடாத இதர தொகுதிகளில் Congress வேட்பாளர்களை ஆதரிக்கிறோம். Congress வேட்பாளர் திரு ராஜு ஐஏஎஸ் அவர்களை ஆதரித்து பேச இருக்கிறேன். அதேபோல மகாராஷ்டிராவில் தாராவியிலே போட்டியிடுகிற Congress கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு பதினோராம் தேதி பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். அழைப்பு விடுத்ததன் அடிப்படையில் இந்த பிரச்சாரங்களில் நான் ஈடுபட இருக்கிறேன். மகாராஷ்டிராவிலும் லாத்தூர் தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு வேட்பாளர் போட்டியிடுகிறார். தெலுங்கானாவிலே ஏழு இடங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அந்த ஏழு இடங்களை தவிர பிற இடங்களில் Congress கட்சி வேட்பாளர்களை ஆதரிக்க முடிவு செய்திருக்கிறோம், ஆதரிக்கிறோம்.
டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதே போல தேர்தல் நடத்தை விதி இருக்கும்போது இடி வந்து ரைடு போகிறது சரியான கருத்துலன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க.
ஏற்கனவே இதை சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறோம். இதுவரையில் நம்முடைய அரசியல் வரலாற்றிலேயே அமலாக்கத்துறையினர் கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டதில்லை என்று சொல்லப்படுகிறது. முதல் முறையாக, அதுவும் ஒரு முதலமைச்சர் பொறுப்பிலே இருக்கிற கெஜ்ரிவால் அவர்களை நேரடியாக அமலாக்கத்துறை கைது செய்திருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். வன்மையாக இதை கண்டிக்கிறோம். அதேபோல ஹேமந்த் சோரன் அவர்களும் ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருப்பவர், முதல்வராக இருப்பவர். அவரையும் இன்றைக்கு அவர்கள் சிறைப்படுத்தியிருக்கிறார்கள். இது ஒரு தவறான முன்மாதிரி என்று அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது? வழக்கு பதிவு செய்வது உண்டு. அதற்கு வழக்கு பதிவு செய்த பிறகு அதற்கென்று கைது செய்கிற அதிகாரமுள்ள துறையினர் தான் கடந்த காலங்களில் கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அமலாக்கத்துறையினரே நேரடியாக அவர்களை, கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருப்பது எதேச்சதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது.
இது தொடர்பான பிரச்சாரம் வந்து இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுத்தும்.
எது
ரெண்டு பேர் கைது.
இந்தியா கூட்டணிக்கு இதனால் எந்த பின்னடைவும் ஏற்படாது. என்டிஏ தேசிய ஜனநாயக முன்னணிக்குத்தான் இதனால் பின்னடைவு ஏற்படும். டெல்லியிலே ஏழு தொகுதிகளும் Congress ஆம் ஆத்மி கட்சி கைப்பற்றும். அங்கே ஒரு இடத்தில் கூட Congress வர வாய்ப்பில்லை. பிஜேபி மன்னிக்க வேண்டும், பிஜேபி வர வாய்ப்பில்லை.
பிஜேபி.
Congress ஆம் ஆத்மி கட்சி, Congress நாலு மூன்று தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி கட்சி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. ஏழு தொகுதியிலும் Congress ஆம் ஆத்மி கட்சிகள் வெற்றி பெறும்.
Taste Daily. Taste the Daily.